இந்த சித்திரை திருவிழாவில் அன்னை மீனாட்சி திருமணம், இந்த திருமணத்துடைய வைபவம் இதெல்லாம் நிறைய திரைப்படங்கள்லையும் கதைகள்லையும் நம்ம கேள்விப்பட்டிருந்தால் நிகழ்கால வாழ்க்கைக்கும் இந்த திருமணத்துக்கும் என்ன தொடர்பு? பெண்ணுக்கு ஜாதகம் 3 தடவை மாறுகிறது, அதனால தான் அவள் தப்பிச்சுக்கிறா. என்ன சார் பெண்ணுக்கு 3 தடவை ஜாதகம் மாறிடுது அப்படின்னா, பெண் பிறந்த உடனே ஒரு ஜாதகம், அடுத்து பூ பெய்தால் அப்படின்னு சொல்ல பெரிய பெரிய பிள்ளையான பிறகு ஒரு ஜாதகம், அதற்கப்புறம் கணவன் வீட்டுக்கு போன பிறகு ஒரு ஜாதகம். அப்போ 3 தடவை மாற்றம் கொடுக்குது. அதனால தான் இந்த பெண்ணினுடைய ஜாதகம் தப்பித்து தப்பித்து சில கஷ்ட நஷ்டங்களை கஷ்டப்பட்டாலும் முடிவில் சுகமான வாழ்க்கையை அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெண்ணுக்கு உண்டு. என் கணவனுக்கு இருக்கக்கூடிய கெட்ட செயலை நீக்கு, தொழில் இல்லைன்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை நீக்கி தொழிலை கொடு, கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு, கணவன் மனைவி உறவில் கள்ளங்கபடாத வாழ்க்கை, பிறர் மனையை நோக்காமல் இருக்கணும், என்னுடைய சொத்து சுகத்தை தேவையில்லாமல் பிறர் அபகரிக்கக்கூடாது, நானும் அபகரிக்கக்கூடாது, என் பெற்ற பிள்ளைகள் சீரும் சிறப்புமாக இருக்கணும், உன்னுடைய மீனாட்சி பட்டினத்தில் உன்னுடைய அருளால் நாங்கள் என்றைக்குமே ஆனந்தமாக இருக்கணும்னு. மீனால் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? MTV நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், ஆலயங்கள் சார்ந்த விஷயம், சில விரதங்கள் விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இன்னும் சுவாரஸ்யமாக திருவிழாவில் ஒன்று எடுத்துக்குவோம். நம்மளுடைய நிகழ்வில் ஒவ்வொரு தடவையும் ஒரு வாரம் ஒரு திருவிழா வரும் என்பதை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் இந்த திருவிழாவில் மதுரை சித்திரை திருவிழா. இந்த சித்திரை திருவிழாவில் அன்னை மீனாட்சி திருமணம், இந்த திருமணத்துடைய வைபவம் இதெல்லாம் நிறைய திரைப்படங்கள்லையும் கதைகள்லையும் நம்ம கேள்விப்பட்டிருந்தால் நிகழ்கால வாழ்க்கைக்கும் இந்த திருமணத்துக்கும் என்ன தொடர்பு, இந்த திருமணத்தின் வாயிலாக விருந்தோம்பல் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காகவும் அந்த அன்னை மீனாட்சியினுடைய அருள் நம் நேயர்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறப்பு பதிவு. இந்த அன்னை மீனாட்சி thirukalyanam அப்படிங்கிறப்போ வருஷா வருஷம் தானே மீனாட்சி கல்யாணம் பண்ணுறா அப்படின்னா, வருஷா வருஷம் மீனாட்சி கல்யாணம் பண்ணலை, வருஷா வருஷம் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்டீர் எல்லாம் மீனாட்சின்னு அர்த்தம். தங்கம், செல்லம், குழந்தைய கொஞ்சமா தங்கத்தினுடைய இன்னொரு பேர் சொற்கோன்னு பேர். மீனாட்சியினுடைய கணவனுக்கு பேர் சொக்கநாதா அப்படின்னு பேர். சொக்கா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அவனுடைய கணவர் பேர் தங்கம். யாருக்கெல்லாம் தங்கம் சேரலை சார், அடகு கடையில் போய் நின்றுது சார், அடகு வைத்த பொருளை திருப்ப முடியவில்லை சார், சார் எனக்கு தங்கம் கையில் போட்டாலே வாய்க்க மாட்டேன்னு சொல்கிறவங்கெல்லாம் சொக்கநாதனை நினைத்து 11 திங்கக்கிழமை கும்பிடுங்க, நீங்கள் போட்ட தங்கத்தை கலட்ட முடியாது. இது அந்த சொக்கநாதன் மேலான, அதனால தான் அவனுக்கு சொக்கநாதா என்று பேர் வைத்தாங்க. சரி, மீனாட்சி thirukalyanam, இந்த திருக்கல்யாணத்தை ஏன் பார்க்கணும், அன்னைக்கு ஏன் மாங்கல்யம் மாற்றிக்கணும் அப்படின்னா, இந்த மாங்கல்ய சரடு அப்படின்னு பேர். இந்த மாங்கல்ய சரடு என்னன்னா, இதற்கு ஒரு கதை சொல்லிவிட்டு நான் திருப்பி நிகழ்வுக்கு வரேன். ஆணுக்கு ஜாதகம் 2 தடவை மாறுகிறது.
பெண்ணுக்கு ஜாதகம் 3 தடவை மாறுகிறது. அதனால தான் அவள் தப்பிச்சுக்கிறா. என்ன சார் பெண்ணுக்கு 3 தடவை ஜாதகம் மாறிடுது அப்படின்னா, பெண் பிறந்த உடனே ஒரு ஜாதகம், அடுத்து பூ பெய்தால் அப்படின்னு சொல்ல பெரிய பெரிய பிள்ளையான பிறகு ஒரு ஜாதகம், அதற்கப்புறம் கணவன் வீட்டுக்கு போன பிறகு ஒரு ஜாதகம். அப்போ 3 தடவை மாற்றம் கொடுக்குது. அதனால தான் இந்த பெண்ணினுடைய ஜாதகம் தப்பித்து தப்பித்து சில கஷ்ட நஷ்டங்களை கஷ்டப்பட்டாலும் முடிவில் சுகமான வாழ்க்கையை அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெண்ணுக்கு உண்டு. ஆனால் ஆணுக்கு பிறந்த உடனே ஒரு ஜாதகம், அதற்கப்புறம் தன் பிள்ளை பிறந்த நேரத்துக்கு தான் அவனை மாற்றி அமைக்குது. அதனால தான் அந்த காலத்தில் சொன்னாங்க, உசுரை கொடுத்த சாமிக்கு மசுரை கொடுன்னு சொல்லி, தன் மனைவியாகப்பட்டவள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது நீ தாடி மீச முடிய வைடா, நல்ல நேரத்தில் அந்த குழந்தை பிறந்தாதான் உனக்கு கொல்லி போடும், அந்த குழந்தை பிறந்த நேரம் தானே நீ இன்னும் பக்குவம் அடைவ, அந்த குழந்தை பிறந்த நேரம் தான் நீ இந்த தொழிலில் சிறப்பு பெறுவன்னு சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு. மீண்டும் சொல்கிறேன், ஒரு சில விஷயத்தை நான் வன்மையாக பேச வேண்டியிருக்கு. உசுரை கொடுத்த சாமிக்கு இந்த மயிர் கட்டளைன்னு சொல்லக்கூடிய மசுரை குருடான்னு சொன்னது எதற்காகனா இந்த நிகழ்வுக்காக தான். இதை ஏன் இந்த உசுரை கொடுத்த சுவாமி அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த அன்னை மீனாட்சியாகப்பட்டவள் என்ன செய்கிறா அப்படின்னா, இந்த மாங்கல்ய சரடு மாத்திரம் இல்லையா, இந்த திருமண காலகட்டத்துக்கு அப்புறம் கணவனுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் மாங்கல்ய பாக்கியமே காப்பாற்று தான். அதனால தான் அந்த மாங்கல்யம் இருக்குது. அப்பேற்பட்ட மாங்கல்யத்தை கொடுத்த என் அன்னை மீனாட்சியே, மீண்டும் நீ மாற்றும் பொழுது உன்னோட சேர்ந்து நானும் மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்கிறேன். என் கணவனுக்கு இருக்கக்கூடிய கெட்ட செயலை நீக்கு, தொழில் இல்லைன்னு சொல்லக்கூடிய பாக்கியத்தை நீக்கி தொழிலை கொடு, கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு, கணவன் மனைவி உறவில் கள்ளங்கபடாத வாழ்க்கை, பிறர் மனையை நோக்காமல் இருக்கணும், என்னுடைய சொத்து சுகத்தை தேவையில்லாமல் பிறர் அபகரிக்கக்கூடாது, நானும் அபகரிக்கக்கூடாது, என் பெற்ற பிள்ளைகள் சீரும் சிறப்புமாக இருக்கணும், உன்னுடைய மீனாட்சி பட்டினத்தில் உன்னுடைய அருளால் நாங்கள் என்றைக்குமே ஆனந்தமாக இருக்கணும். மீனால் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? மீன் முட்டை போட்டுட்டு கண்ணுனாலே பார்க்குமா, அதனால தான் அந்த கொஞ்சம் பொறுக்கி தான். அதை போல் அன்னை மீனாட்சியாகப்பட்டவள் தன் பெற்ற பிள்ளைகளை கண்ணுனாலே பார்க்குறவளாம். அதனால தான் அந்த மீனாட்சி அப்படின்னு பேர் அவளுக்கு. மீன் ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பை பொருந்தியவள். அது பாண்டிய நாட்டு பேரரசி அப்படின்னு அவருக்கு அர்த்தம். மீனாட்சியை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், ஒரு யுகம் வரும் அது. அப்போது அன்றைய தினம் ஒவ்வொரு பெண்டிரும் இந்த நிகழ்வு ஆண்கள் சற்று நன்கு கவனிக்கணும். தன் கணவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாங்கல்ய சரடு எப்படி ஒரு ஆணுக்கு குழந்தை பிறந்த உடனே மாறுதோ, அந்த குழந்தையை கொடுக்கக்கூடியவள் தன் மனைவியாகப்பட்டவளுடைய மாங்கல்யம் உங்களுடைய உயிரை காத்து கொண்டு இருக்கிறது. அதற்கு இந்த மீனாட்சியே சாட்சி. கடவுளையே கைப்பிடித்தாலும் கூட கணவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் கயிறு மாற்றிக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த மீனாட்சி thirukalyanam என்கிறதை உங்களிடம் நினைவு கூறுகிறேன். ஆக பெண்டீர்கள் அனைவரும் அன்னைக்கு மாங்கல்ய சரடு மாற்றுவதும், நேரில் இல்லாட்டினாலும் மீனாட்சி திருக்கல்யாணத்தை தங்களுடைய வீட்டினுடைய அந்த பத்திரிகையில் போட்ட நேரத்துக்கு மாற்றி கொள்வதும், கூடுமான வரைக்கும் மஞ்சள் கயிறு பிறருக்கு கொடுக்கும் பொழுது திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்கிறத நினைவு கூர்றேன். அடுத்து விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பலில் வந்து போஜனம் அப்படின்னா சாப்பாடு அப்படின்னு அர்த்தம். இந்த போஜனம் செய்ய வாருங்கள்னு சொல்லி ஒரு பாட்டே இருக்குது. இதில் 16 வகை காய்கறி வைப்பாங்களாம். சார், இப்போல்லாம் நீங்கள் சொல்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை, இந்த நிகழ்வு எங்கேயோ போகுதே. ஏன்னா சற்று கூர்ந்து கவனிங்கள். 16 வகை காரியல்ல இனிப்பு, உரப்பு, துவர்ப்பு, காரம், அது போக வந்து தயிர், இப்படி ஒவ்வொரு பொருளும் நம் உடலுக்கு சத்தை கொடுக்கக்கூடிய. வெயில் காலம் அல்லவா, எல்லோரும் கூடக்கூடிய இடத்தில் போய் நம்ம இருக்கும் பொழுது ஒருத்தனுக்கு வைட்டமின் சி குறைஞ்சிரும், ஒருத்தனுக்கு வைட்டமினுக்கு பி குறைஞ்சிரும், ஒருத்தனுக்கு ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும், ஒருத்தனுக்கு லோ பிபி ஆயிரும். இதையெல்லாம் ஈடுகட்டக்கூடியது உணவுல உண்டுடா. அந்த உணவை அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்தில் எல்லோரும் கூட்டு சாப்பாடாக சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது இந்த 16 வகை காய்கறியிலையும் அந்த சத்து கிடைக்கப்பட்டு அடுத்த thirukalyanam மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு முடிக்க உனக்கு வந்து சிறப்பான ஒரு உறுதியான சத்து கிடைச்சதுன்னு சொல்கிறது தான் அந்த விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பலில் அந்த மீனாட்சியை நினைத்து முடிந்த அளவு அந்த அன்னதானத்தில் கலந்துக்க முடியாதவங்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய வீட்டில் முடிந்த அளவு பெண்கள் எல்லாம் இந்த நிகழ்வை பார்த்துட்டு என்னை திட்டுவீங்கன்னு நல்லா தெரியும். 16 வகை காய்கறி செய்யுங்க, உங்கள் வீட்டுக்காரர் சத்தாக இருக்கட்டும், எல்லாம் கடந்து உங்கள் பிள்ளைகள் சத்தாக இருக்கட்டும். இதில் கூடுதல் அம்சம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 16 வகை காய்கறி செய்து மட்டும் இல்லை, அதை பாசத்தோடும் நேசத்தோடும் ஊட்டக்கூடிய அமைப்பு. அன்னையை நினைத்து சாப்பிடும் பொழுது சக்தி எதில் இருந்து பிறக்கிறது? சாப்பாட்டில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. அது ரொம்ப பசியாக இருக்குது, மயக்கமாக இருக்குது, ஏதாவது சாப்பிட கொடுத்தா வலுப்பட்டுருது இல்லையா? அந்த மாதிரி மீனாட்சியை நினைத்து மீனாட்சி பிரசாதத்தை அன்னைக்கு சாப்பிடும் பொழுது, அதுவும் நாம் மட்டும் இல்லாமல் 4 பேர்த்துக்கு விருந்தோம்பல் பண்ணும் பொழுது, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு கூட இன்றைக்கும் விருந்து போடுவாங்க. என்னிடம் வந்து கேட்பாங்க, சாமி நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன், என் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் வச்சுருக்கிறேன், ரொம்ப கடன் வாங்கி செய்கிறேன், எளிமையாக செய்யணும், என்ன செய்யணும் அப்படிம்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, எளிமையாக செய்யணும்னா பகவானுடைய சன்னிதானத்தில் செய். அடுத்து கடன் வாங்கியாவது 4 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுரு அப்படின்னு அர்த்தம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதில் வயிற்றெரிச்சல் பிடிச்சவன், எரிச்சல் பிடிச்சவன் 4 பேர் வருவான். எல்லோத்துக்கும் அந்த சாப்பாடு, அந்த கல்யாண திருமண விருந்து சாப்பிடும் பொழுது, போதும்டா சாமி, யார் சாப்பாடு போட்டாங்களோ அவன் திருப்தியாக இருக்கட்டும், போதும் என்ற மனதை பொண்ணு கொடுத்தாலும் நிறக்காது, ஆனால் வயிற்றுக்கு அன்னம் கொடுக்க முடியும் நிறக்குங்கிறத உணர்த்தினவள் மீனாட்சி. அதனால மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு விருந்துக்கு ஈடாகுமோ என்று மீனாட்சி வரலாறுல இந்த ஒரு அமைப்பு உண்டு. அந்த மாதிரி இந்த மதுரையில் மீனாட்சி thirukalyanam, சித்திரை திருவிழா பல்வேறு சிறப்புகள் கொண்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அன்றைய தினம் நம்ம அன்னைக்கு போய் இன்றைக்கும் மதுரை சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் மிகப்பெரிய லெவலில் மீனாட்சி thirukalyanam அன்னம் பாலிக்கும் விஷயம் இந்த 16 வகை காய்கறியோடு நடக்குது. பொதுமக்கள்லாம் அவங்கவுங்க முடிஞ்சு உடல் ஒத்துழைப்பையும் உள்ள ஒத்துழைப்பையும் வாரி வழங்கி கொண்டிருந்தாலும் கூட செல்ல இயலாத மக்கள்கள் தன்னுடைய வீட்டிலாவது அன்றைய ஒரு தினம் 16 வகை காய்கறிகளை சமைத்து அன்னை மீனாட்சியை படத்துக்கு முன்னாடி வைத்து வணங்கி நீங்கள் அந்த உணவு அருந்தும் பொழுது மீனாட்சி பாக்கியம் பெறுகிறாள். அந்த மீனாட்சியினுடைய மக்களாகிய நாம் இன்னும் பாக்கியம் பெறுவோம். உடலுக்கு சக்தி மட்டுமல்ல, உள்ளத்துக்கும் சிறப்பு பெறக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த மீனாட்சி thirukalyanam. கூடுதலாக விருந்தோம்பல் விஷயத்தில் ஒரு சமைச்ச பொருளை நம்ம வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு தூக்கி போடுவதில்லை. அதை எப்படி பழுமாறணும், எந்தெந்த பொருள் சாப்பிட்றப்ப குறையுதோ அதை எடுத்து கூடுதலாக வைக்கக்கூடிய அமைப்பு பெண்களுடைய நாணத்துக்கே உண்டு. அதனால தான் பரிமாற்றத்துக்கு பெண்கள் அந்த காலத்தில் வச்சான். நாணி கோணி இருப்பது பெருசு இல்லை. விருந்தோம்புக்கு சிறப்பு பெற்றவர்கள் பாண்டிய நாட்டு மன்னர்கள் அல்ல, பெண்கள் அல்ல அல்ல அல்ல, இந்திய நாட்டு பெண்கள் அத்தனை பேர்த்துக்குமே இந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்கிறது. சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒரு தெய்வத்தினுடைய திருக்கல்யாணத்தில் மாங்கல்ய கறி எவ்வளோ முக்கியமோ அதற்போல் வயிற்றுக்கு போடக்கூடிய அன்னமும் முக்கியம் என்கிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இந்த சித்திரை திருவிழாவில் உண்டு. இது இன்றளவும் கடைபிடிக்கப்படுது. இதை நம்ம எதற்காகன்னு அறிவியல் சார்ந்த விஷயமாகவும் ஆன்மீக சார்ந்த விஷயமாகவும் தெரிந்து கொண்டு இந்த சித்திரை திருவிழா மட்டும் அல்லாமல் இனி வரக்கூடிய எல்லா சித்திரை திருவிழாவும் ஏன் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில் திருவிழாவிலையும் அன்னதானம் பண்ணுவது மட்டும் இல்லாமல் முடிந்த அளவு காய்கறிகளோடு சேர்த்து அந்த உணவுகளை உள்ளமும் உடலுமாக இனி இன்ப முகத்தோடு பரிமாற்றம் பண்ணும் பொழுது மற்றற்ற மகிழ்ச்சி பிறகு கிடைக்கும் பொழுது நம்மளும் மகிழ்ச்சி அடைந்து சிறப்பான வாழ்க்கை வைப்போம். அன்னதானம் போடுவது நம்மளுடைய பாவத்தை தொலைப்பது அல்ல. அன்னதானம் போடுவது நம்மளுடைய பழக்க வழக்கத்தை கூட்டிக் கொள்வதும் நம்மளுடைய உறவு முறையில் மகிழ்ச்சியை கொடுப்பதும் என்பதை சொல்லி அன்னை மீனாட்சியின் அருள் உங்களை அத்தனை பேர்த்துக்கும் தங்குக என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.